திசையும் புகழ் மணக்க
Tisai T V.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
சுவாமி, சுவாமி, என்ன இது? கால் கைகள் நடுங்க, என் கள்ளமில்லா உள்ளமும் பதற, கண்கள் கலங்க காத்து நிற்கின்றேன். நீங்கள் கண்களை மூடி கடுந்தவம் புரிபவர் போல் கள்ளப்பாசாங்கு செய்து கொண்டிருக்கின்றீர்களே. சுவாமி, என்ன இது சோதனை? கலங்குவது என்பது பரந்த புவிகண்டத்தில் வாழும் காரிகை முதல் கடவுளின் மனைவி என்பரை காலம் முழுதும் மாறாத ஒன்றுதானா? இது காலத்தின் கோலமா? கடும் பாவமா? இல்லை கொடும் சாபமா? சொல்லுங்கள் சுவாமி, சொல்லுங்கள், எனக்கு ஏன் இந்த சோதனை?
பார்வதி.
சுவாமி.
பதட்டமடையாதே பார்வதி. பதர்வதில் பாமரன் விட்டு பாவை முதல் பரமன் என் பதிவிரதை பார்வதி நீ வரை ஒன்றுதான் என நிரூபித்து விட்டாய். ஏன் பதட்டமடைகிறாய் தேவி? பதனமாகச் சொல்.
அன்புருவே, அனைத்தும் அறிந்திருந்தும் அறியாதவர் போல் பேசுகின்றீர்களே.
என்ன கூறுகிறாய் தேவி?
சுவாமி, கல்லுக்குள் இருக்கும் தேரி முதல் கருவில் வளரும் பிள்ளை வரை காத்து பார்த்து படியிழந்து வரும் தாங்களுக்கு என் பதட்டமும் புரியாமலா இருக்கும்? சுவாமி, முக்கன் முதல்வனே, முழுவதும் சொல்கிறேன், கேளுங்கள்.
ம் சொல் தேவி.
சுவாமி, என் மடியில் துள்ளி விளையாடி அள்ளி எடுத்து மழலை மொழி சொல்லி கொஞ்சி விளையாட பிஞ்சு குழந்தை வேண்டுமென்று தங்களிடம் கெஞ்சி கேட்டேன்.
ஆமாம், அதற்குத்தான் உன்னை கையிலை மண்டபத்தில் முப்பத்தி இரண்டாம் தூணில் இருக்கும் தூண்டா மணிவிளக்கில் மடியேந்தி தவமிருக்க வைத்து அவ்விளக்கில் உள்ள மூன்று துளி சுடரிலிருந்து முத்தான குழந்தையை உருவாக்கி தந்தேனே.
முத்தான குழந்தையை எங்கு உருவாக்கினீர்கள்? முண்டனைத்தானே தந்தீர்கள்.
உண்மைதான். ஆனால் உன் வேண்டுகோளின்படி முண்டனைத்தான் ஐயன் பிரம்மனை அழைத்து அவர் மூலம் அதை அழகான குழந்தையாக்கி தந்தேனே. பிறகு ஏன் கலக்கம்?
முண்டனை தந்தீர்கள், அதற்கு கூட நான் முழுவதும் கலங்கவில்லை. ஆனால்
ஆனால் <laughs> என்ன ஆனால்? வீரத்தின் விளைநிலம், விவேகத்தின் பிறப்பிடம் என்று விண்ணுலகம் முதல் மண்ணுலகம் வரை அனைத்துலகிலும் அடியவர்களால் அனுதினமும் போற்றப்படும் நீயே கலங்கினேன் என்று சொல்வதை என் காதால் கேட்டாலே கடும் சிரிப்புத்தான் வருகிறது. வீணாக கலங்காதே, விஷயத்தை சொல்.
தூங்குபவர்களை எழுப்பிவிடலாம், ஆனால் தூங்குபவர் போல் நடிப்பவர்களை எப்படி எழுப்ப முடியும் சுவாமி? அண்ட சராசரங்களில் அசைவுகள் அனைத்தையும் அடிமனதில் அச்சாக பதித்து வைத்திருக்கும் தாங்களே அறிந்திருந்தும் அறியாதவர் போல் அடுக்கடுக்காக அடுத்தடுத்து கேள்விகளை கேட்டு அடியின் மனதை அலைக்கழிக்க செய்கின்றீர்களே, இதை உங்களின் அடியவர்களோடு நிறுத்திக் கொள்ளக்கூடாதா சுவாமி? தங்களின் அடிமை என்னிடமுமா காட்ட வேண்டும்?
ஆண்டவன் என்பார் அரசர் முதல் ஆண்டி வரை என்ன அருகிலமரும் அகமுடையாள் நீயும் ஒன்றுதானே. அனைத்தையும் அறிந்திருந்தாலும் அவரவர் குறைகளை அவரவர் வாய்வழி கேட்டே அவர்களுக்கு நல்வழி காட்டி அனுகிரகம் செய்வதுதான் இந்த அடியவனின் கடமை. அதற்கு நீ மட்டும் என்ன விதிவிலக்கா? சொல்தே
நான் விதிவிலக்கு அல்ல சுவாமி, எல்லாம் என் விதியின் விளையாட்டு. இல்லை என்றால் பிள்ளை கிடைத்தது என்று எல்லையில்லா மகிழ்ச்சி கொண்ட எனக்கு இப்படி ஒரு தொல்லை வருமா? பிஞ்சு குழந்தை என்ற பெயரில் ஒரு பிணம் திண்ணையைத்தான் தந்திருப்பீர்களா?
தேவி, சற்று புரியும்படியாக சொல்.
முண்டனாக இருந்தவனை முழுமையாக்கினீர்கள், ஆனால் இப்போது மூர்க்கனாக அல்லவா மாறிவிட்டான். முண்டனாக இருந்தவன் இப்போது முண்டம் முதல் கண்டம் வரை மாமிச பிண்டம் அனைத்தையும் தின்பண்டம் என தின்னும் தெண்டனாகிவிட்டானே சுவாமி. முத்தமழை பொழிய வேண்டிய அவன் வாயிலிருந்து ரத்தமழை அல்லவா பொழிகின்றது? சுகந்த மணம் பரப்ப வேண்டிய அவன் உடல் சுடுகாட்டு பிணவாசனை அல்லவா வீசுகின்றது? சிரியுங்கள் சுவாமி, நன்றாக சிரியுங்கள். ஆனால் அதற்கு முன் எதற்காக சிரிக்கின்றீர்கள் என்பதை சொல்லிவிட்டு சிரியுங்கள். எதற்காக சிரிக்கின்றீர்கள்? நான் இப்படி புலம்புவதை நினைத்து எக்காலமாக சிரிக்கின்றீர்களா? இல்லை, நாம் சுடுகாட்டு சாம்பலை மட்டும்தான் பூசினோம், ஆனால் நம் தனையன் சுடுகாட்டு பிணத்தையே தின்கின்றானே என்று சந்தோஷத்தில் சிரிக்கின்றீர்களா?
ம்
சொல்லுங்கள் சுவாமி, சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
தேவி, நீ இருக்கும் நிலையில் உனக்கு இதை சொல்லி புரிய வைக்க இயலாது. அதை ஒரு உதாரணத்துடன் காட்டுகிறேன். உதாசீனப்படுத்தாமல் அதோ அங்கே நடக்கும் அக்கிரமத்தை பார். அப்போதுதான் உனக்கு உண்மை உடனடியாக புரியும்.
காளி, சூலி, ஒளி, பயங்கரி, சமூண்டீஸ்வரி, சவிகாரி, பைரவி, பரிகாரி, பவித்ரி, ஓங்காரி, ஓங்காரி, குட்டி சாத்தானே, வா வாணி வா, மாட்டாய், வா, உடனே வா. தனை நேரம் மந்திரம் உச்சரித்தும் குட்டி சாத்தான் வர மறுக்கிறானே. இறுதியாக மூல மந்திரத்தை பிரயோகப்படுத்தி பார்ப்போம், பிரயோஜனப்படுகிறதா என்று. ஏய் குட்டி சாத்தானே, வா வா.
பெரும்புலையா,
குருதேவா,
நான் உன் குரு என்பதை என்னும் நினைவில் வேறு வைத்திருக்கிறாயா?
எப்படி மறக்க முடியும் குருதேவா?
குருவை மறக்கவில்லை, ஆனால் குருவுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கையை மறந்து விட்டாயே.
மறந்து விடவில்லை குருதேவா, என்னை மன்னித்து விடுங்கள். விரைவில் உங்கள் குருகாணிக்கையை செலுத்தி விடுகின்றேன்.
இதே வார்த்தையை தான் பல நாட்களாக என்னிடம் கூறிக்கொண்டிருக்கிறாய். நீ நீ எனக்கு தர வேண்டிய காணிக்கையை செலுத்தும் வரை உன்னிடம் இருக்கும் மந்திர ஏடுகளும் செப்பு தகடுகளும் சிமிழ் குப்பிகளும் அஞ்சனமை குழல்களும் உனக்கு பலன் தரப்போவது.
குருதேவா, என்னை தண்டித்து விடாதீர்கள். நீங்கள் கேட்டபடி உங்களுக்கு இதுவரை ஆடு கோழி முதல் அனைத்து ஜீவராசிகளையும் அதைவிட மேலாக பத்து பருவ பெண்களையும் நரபலியிட்டு விட்டேன்.
நீ இதுவரை செய்த பலிகள் எல்லாம் முக்கியமல்ல பெரும்புலையா, இனிமேல் செய்ய போவதுதான் மிக முக்கியமானது. ஐந்து மாத கர்ப்பிணி பெண்ணின் நெஞ்சை கீறி அவள் கருப்பையிலிருந்து சிசுவை எடுத்து என் முன் படையல் வைக்க வேண்டும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, அவளும் தலைப்பிள்ளையாக இருக்க வேண்டும், அவளுக்கும் அது தலைப்பிள்ளையாக இருக்க வேண்டும். புரிந்ததா புலையா?
புரிந்தது குருதேவா, சீக்கிரத்தில் செய்கின்றேன்.
சொல்லாதே, செய்து முடி, அல்லது செத்து மடிவாய்.
குருதேவா, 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 போய்விட்டது, எல்லாமே போய்விட்டது. என் கையில் இருக்கும் மந்திர கோலை தவிர மந்திர ஏடுகளும் செப்புகளும் சிமிழ்களும் மைகளும் வீணாக போய்விட்டது. நான் கட்டி வைத்திருந்த மரக்கோட்டை அனைத்தும் மண் கோட்டையாகி இடிந்து போய்விட்டது. இல்லை, இல்லை, இதற்காக நான் இடிந்து போய்விட மாட்டேன். என் மந்திர சக்திகளை இழந்து விட மாட்டேன். ஆயிரம் புலையன்களில் அண்டங்காடி பெரும் புலையன் நான். அவ்வளவு எளிதில் இதை விட்டுவிட மாட்டேன். பணியை நிறைவேற்றி பலனை அடைந்தே தீருவேன்.
எனக்கு செய்ய போகிற பாவம் என்னை விட்டுடுங்க, என்னை விட்டுடுங்க.
வெற்றி, வெற்றி நமக்கு கிட்டிவிட்டது. மந்திர சக்தி யாவும் நம்மை எட்டிவிட்டது.
தான் அஞ்சு மாத கர்ப்பிணி என்று கெஞ்சி கேட்டு தஞ்சம் புகுந்தவரிடம் வஞ்சம் தீர்க்கும் இவனை போன்றவர்களுக்கு கொஞ்சமும் கருணை காட்டக்கூடாது சுவாமி. கர்ப்பிணி பெண்ணையே கொலை செய்த அறிவழி இவனை கருவிலேயே கொலை செய்திருக்க வேண்டும். தாய் குலத்திற்கே தலைகுனிவை ஏற்படுத்துகின்ற தரம் கெட்ட இவனுக்கு தக்க தண்டனை தர வேண்டும் சுவாமி, தக்க தண்டனை தர வேண்டும்.
சீற்றமடைய வேண்டாம் தேவி. தப்பை செய்தவன் எப்படியும் தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும். இவன் மட்டும் என்ன அதற்கு விதிவிலக்காகவா இருந்து விடப் போகிறான்? இதற்கு இவன் சரியான தண்டனை அனுபவிக்கத்தான் போகிறான். அது சரி, இப்போதாவது நான் செய்திருப்பது உனக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன்.
என்ன சுவாமி சொல்கிறீர்கள்? எனக்கு எதுவுமே புரியவில்லையே. இந்த கொடும் மந்திரவாதி பெரும்புலையனுக்கும் நமது பாலகன் சுடுகாடு செல்வதற்கும் என்ன சம்பந்தம் சுவாமி?
சம்பந்தம் இல்லாமல் இல்லை தேவி, இருக்கத்தான் செய்கிறது.
என்ன சொல்கிறீர்கள் சுவாமி?
சற்று விளக்கமாக சொல்லுகிறேன் தேவி. இந்த பெரும் புலையனைப் போல் இப்பெரும் கண்டத்தில் எத்தனையோ கொடும் மந்திரவாதிகள் இருக்கின்றனர். இவர்களிடமிருந்து மக்களை காக்கவே சீரிப்பாயும் பெரும் புயலை போன்ற குணத்தோடு சுடலையை உருவாக்கியுள்ளேன்.
உண்மையாகவா சொல்கிறீர்கள் சுவாமி?
ஆமாம் தேவி, அன்று அசுரர்களை அழிக்க தேவர்களை காக்க எப்படி என் நெற்றிச் சுடரிலிருந்து முக்கண்ணனாக தோன்றி முதல்வன் முருகனை உருவாக்கினேனோ அதை போன்று தூயவர்களை காக்க துஷ்டனை அழிக்க தூண்டா மணிவிளக்கின் மூன்று துளி சுடரிலிருந்து இந்த சுடலையை உருவாக்கி இருக்கிறேன்.
அதற்காக இப்படி கொடூரமான குணத்தோடு ஒருவனை படைக்க வேண்டுமா சுவாமி?
முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் தேவி, சொல்லால் எடுக்க முடியாது. அதுபோல அதர்மத்தை அதர்ம வழியில் தான் அழிக்க முடியும். நீ நினைப்பது போன்று இவன் ஒன்றும் மிக கொடூரமானவன் இல்லை தேவி. தீச்சுடரில் இருந்து உருவாகியுள்ள சுடலாகிய இவன் நல்லவர்களுக்கு ஒளியாக இருந்து நல்வழி கொடுப்பான். தீயவர்களை தீயாக மாறி பொசுக்கி அழித்திடுவான்.
இப்போது புரிகிறது சுவாமி. ஆனாலும்
என்ன ஆனாலும் என்ன என்ன சொல்ல வருகிறாய் தேவி?
நான் சொல்கிறேன் என்று கலக்கமடையக்கூடாது சுவாமி. காலகாலமாக இந்த கையிலேயே கடைபிடித்து வருகின்ற விதிமுறைகளையும் மீறி மாமிசம் சேர்த்தவனை மகனாக நாம் இங்கே வைத்திருப்பது
நான் அதை மறைக்கவோ மறுக்கவோ இல்லை தேவி. நீ சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. அதற்குத்தான் நான் புதிதாக ஒரு யோசனையோடு இருந்து கொண்டிருக்கிறேன். அவனை இப்போதே பூலோகம் அனுப்பப் போகிறேன்.
தங்களது திருவள்ளப்பொடியே ஆகட்டும் சுவாமி.
சுடலை, சுடலை, வா இங்கே.
அழைத்தீர்களா தந்தையே?
ஆம் பாலகனே, நீ இவ்வளவு காலமும் எங்கு சென்றிருந்தாய்?
அதுவா தந்தையே, நான் நான் தில்லைவனக்காட்டுக்கு விளையாட போனேன். அங்க பேய் பூதம் பிசாசு இதோட எல்லாம் விளையாடினேன். இந்த குட்டி பூதம் பார்க்க நல்லாவே இருக்கு. ஆனா என்கிட்ட சண்டைக்கு வந்தது. அதை நான் அடிச்சு போட்டுட்டு ஓடி வந்துட்டேன்.
பார்த்தாயா தேவி, இந்த சின்னஞ்சிறிய வயதிலேயே பாலகன் இவன் பயமின்றி துஷ்ட தேவதைகளிடம் விளையாடிவிட்டு வந்திருக்கிறான். கயிலையில் கட்டுப்பாடுகளையும் விதிகளையும் மீறி மாமிசம், அதுவும் நர மாமிசம் சேர்த்ததால் இனி நீ இங்கு இருக்க இயலாது. நீ இப்போதே பூலோகம் செல்ல வேண்டும்.
உங்கள் சொல்படியே கேட்கின்றேன் தந்தையே.
படலியாக இருப்பது பனையாக மாறுவது போல் சிறுவனாக இருக்கும் நீ பெரியவனாக மாறுவாய்.
உத்தரவு கொடுங்கள் தந்தையே.
நீ சுடரில் இருந்து பிறந்ததால் சுடலை என்றும், முண்டமாக பிறந்ததால் முண்டன் என்றும், கட்டை போல் உருண்டு பிறந்ததால் கட்டேறும் பெருமாள் என்றும் இன்று முதல் அழைக்கப்படுவாய்.
எல்லாம் தங்களின் திருவுள்ளப்படியே ஆகட்டும் தந்தையே.
இந்த வல்லையத்தால் துஷ்டர்களை அழித்து தூயவர்களின் வல்வினைகளை தீர்த்து வைப்பாய். ஒளி வீசும் இப்பந்தத்தால் பக்தர்களது பந்தங்களை வாழ வைத்து நல் வழிகாட்டுவாய்,
இதன் மூலம் உனக்கு துஷ்டர்களை வெல்லவும் கொல்லவும் வரமும் தந்தோம். உன் கை திருநீட்டால் தீராத நோயால் வாடும் அடியவர்களின் பிணி தீர்க்கும் நற்பணியையும் செய்வாய். சென்று வா.
நலமடைவாய்.
வருகிறேன் தாயே, வருகிறேன் தந்தையே.
சுடர் ஒளியில் தோன்றிய சுடலை நான் நல்லவர்களுக்கு ஒளியாயிருந்து நல்வழி கொடுப்பேன்.
திக்கெட்டும் புகழ் பரப்பும் திசையன் விளை நகரினிலே வந்தாரை வாழ வைக்கும் வடக்கு வீதியிலே சுடரினின்று உதித்த தூயவன் வீற்றிருப்பான். சுடலை என்றழைத்தால் வாழ்வில் ஒளி கொடுப்பான். சுடலை என்றழைத்தால் வாழ்வில் ஒளி கொடுப்பான். ஓ ஓ ஓ ஓ.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Tisai TV, எட்டெட்டும் திசையெட்டும்.